அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் நாம் அனைவரும் பார்த்து மகிழ்ந்திருக்கக்கூடிய அல்லது பார்க்க காத்திருக்கும் பக்தர்களுக்கான அனைத்து படத்தொகுப்புகளின் காணொளி தான் இது. பொதுவாக திருமலா திருப்பதிக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ஆசைப்படும் போது பெரியவர்கள் ஒன்று சொல்லுவார்கள். திருப்பதியில் அமர்ந்திருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமி நம்மை அழைக்கும் போதுதான் அவரை நாம் பார்க்க முடியும், நாம முயற்சி செய்தாலும் முடியாது என்று. பாருங்கள், இந்த காணொளி மூலம் திருமலாக்கு சென்று வருவோம். காஞ்சி பரமாச்சாரியாரின் அருள்வாக்கு. கலியுகத்தில் கேசவன் திருநாமம் ஒலிக்கிற இடத்தின் அருகிலேயே கலிபுருஷன் வரமாட்டான். ஹரி என்ற திருநாமத்திற்கே பாவங்களை ஹரிப்பவன் என்பது பொருள். நாம ஜபத்திற்கு என தனியே நேரம் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தினசரி நாம் பண்ணக்கூடிய காரியங்களை செய்யும் போதே பகவானது திருநாமத்தை சொல்லலாம். காய்கறி நறுக்கும் போதும் சமையல் செய்யும் போதும் பெண்கள் பகவானது நாமத்தை சொல்வது கடினமில்லையே. அலுவலகம் செல்ல பஸ்ஸிலோ ரயிலிலோ பயணிக்கும் போது நாம ஜபம் செய்யலாம். பகவான் மகாவிஷ்ணுவிற்குரிய மிக முக்கியமான ஸ்லோகங்களில் ஒன்று விஷ்ணு சகஸ்ரநாமம். சகஸ்ரநாம ஜபத்தால் நமது பாவங்களெல்லாம் தீயிலிட்ட பஞ்சு போல் பொசுங்கிப்போம். இந்த சகஸ்ரநாமத்தை இடம், பொருள், காலம் முதலிய கடினமான நியமங்கள் இல்லாமல் எளிதில் பாராயணம் செய்யலாம். முழு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய இயலாத போது இங்கே குறிப்பிட்டுள்ள இரண்டு முக்கிய ஸ்லோகங்களையாவது நாம் சொல்லி வாழ்வில் வளம் சேர்த்து கொள்ளலாம். அகால மிருத்யுஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாப சமனம் விஷ்ணு பாதோதகம் சுபம். இதன் அர்த்தமாவது, அனைத்து பாவங்களில் இருந்தும் வியாதிகளிலிருந்தும் அகால மரணத்திலிருந்தும் நம்மை விடுவிப்பவரான மகாவிஷ்ணுவின் பாதங்களை வணங்குகிறேன் என்பதே இதன் அர்த்தமாகும். அடுத்த ஸ்லோகம். ஸ்ரத்தா விஷன்னா சிதிலாஷ்ச பீதா கோரேஷு சவ்யாதிஷு வர்த்தமானா சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்தது கா சுகினோ பவந்து. இதன் பொருள், மனக்கவலை கொண்டவர்கள், துக்கத்தால் வருந்துபவர்கள், சொத்துக்களை இழந்தவர்கள், பயம் கொண்டவர்கள், தீராத நோயினால் வேதனையுறுபவர்கள் என அனைவரும் நாராயணா என்னும் திருநாமத்தை உச்சரித்த போதே அந்த துன்பங்களிலிருந்து விடுபட்டு சுகமடைவார்கள். அப்படியொரு அமைதியை எங்களுக்கு அளிப்பாய் நாராயணா என்பதே. இப்பொழுது வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாக திருமலை வெங்கடேச பெருமாளை எப்படி வணங்குவது என்பதை பார்க்கலாம். அதற்கு திருமலை வெங்கடேச பெருமாளின் படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி கோவிந்தா நாராயணா விஷ்ணு மாதவா மதுசூதனா கேசவா ஹரி என்று மனதுருக கூப்பிடும்போது பெருமாள் நமக்காக இறங்கி ஓடோடி வருவார். இன்னும் முக்கியமாக தூய பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து மாவிளக்கிட்டு துளசியால் பெருமாளின் ஸ்லோகத்தை சொல்லி அவருக்கு அர்ச்சனை செய்து அந்த மாவிளக்கில் நெய் விட்டு தீபமேற்றி பெருமாளின் படத்திற்கு முன்னால் வணங்கி வரும்போது வாழ்வில் உள்ள வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். அன்பர்களே, இந்த காணொளியை கண்டோருக்கு திருமலா திருப்பதி சென்று வந்த ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை திருமலா திருப்பதி செல்ல முனைந்து பாக்கியம் கிடைக்காதோருக்கு பெருமாளின் அருளுடன் வெகு விரைவில் நீங்கள் திருப்பதி சென்று வர பிரார்த்திக்கின்றேன். மேலும் திருப்பதி சென்றபோது உங்களுக்கும் பெருமாளுக்கும் உண்டான தொடர்பு, அங்கு ஏற்பட்ட அனுபவங்களை கமெண்டில் பதிவிடுங்கள். பக்தி சாரலுடன் தொடர்ந்து பயணியுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் நமோ நாராயண.